ஆம்பூர் அருகே தொழிலாளி ஒருவரின் வீட்டின் கதவை உடைத்து நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த மேல் சாணாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் வெற்றிவேல். இவர் ஆம்பூரில் செயல்பட்டு வரும் தனியார் காலணி தொழிற்சாலையில் எலக்ட்ரீஷியனாக பணியாற்றி வருகிறார். இதேபோல் அவரது மனைவி வரலட்சுமியும் துத்திப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் காலணி தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதி வழக்கம் போல் கணவன் மனைவி இருவரும் பணிக்கு சென்றுவிட்ட நிலையில் பிள்ளைகள் 4 பேரும் பள்ளி மற்றும் பல்வேறு பணிகளுக்கு வெளியில் சென்றுள்ளனர். காலை 6 மணி வேலைக்கு சென்ற வெற்றிவேல் பணி முடிந்து பிற்பகல் 2 மணிக்கு வீடு திரும்பிய போது கதவுகள் உடைக்கப்பட்டு திறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது பீரோவில் இருந்த 8 சவரன் நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் பணம் திருடு போனது தெரியவந்தது. இதுகுறித்து உமராபாத் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் மேல் சாணாங்குப்பம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த சுரேந்தர் என்பவரை சந்தேகத்தின் பேரில் பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது எலக்ட்ரீஷியன் வெற்றிவேல் வீட்டில் திருடியதை அவர் ஒப்புக்கொண்டார். அவர் கொடுத்த தகவலின் பேரில் வீட்டின் அருகே குப்பையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நகைகளை கைப்பற்றிய போலீசார் சுரேந்தரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.